அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் மகா அவதார் பாபாஜி அவர்கள் பற்றிய வரலாற்றையும் அவர் யோகியான விதத்தையும் அவரது வாழ்க்கை வரலாறையும் மேலும் கிரியா யோகம் உருவான விதத்தையும் பற்றி காணப்போகின்றோம். இது வெறும் கதை அல்ல, ஒரு ஆன்மீகத்தின் உண்மை. உங்களுக்கு மகா அவதார் பாபாஜியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த காணொளியை முழுவதுமாக பாருங்கள். அப்பொழுதுதான் அவரை பற்றிய அனைத்து விவரங்களையும் சுருக்கமாக உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு காணொளியை தொடருங்கள். அப்பொழுதுதான் நாம் இங்கு பதிவு செய்யும் ஆன்மீகம் மற்றும் புராணங்கள் தொடர்பான காணொளிகளை உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாருங்கள், காணொளியை தொடர்ந்து பார்ப்போம். மகா அவதார் பாபாஜியின் வரலாறு பற்றிய தெளிவான வரையறைகள் இல்லை என்றாலும் அவரது பக்தர்கள் மற்றும் யோகிகளின் கூற்றுக்கள், மேலும் அவர் பற்றிய ஆராய்ச்சி குறிப்புகள், அவர் சம்பந்தப்பட்ட நூல்கள் மூலம் அறியப்படும் முக்கிய தகவல்கள் பற்றிய ஒரு கண்ணோட்டம். இவரின் இயற்பெயர் நாகராஜ் என்று கூறப்படுகிறது. இவர் தமிழ்நாட்டில் உள்ள கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் சுமார் கி பி இருநூற்று மூன்றாம் ஆண்டில் பிறந்ததாக சில குறிப்புகள் தெரிவிக்கின்றன. மகா அவதாரம். இவர் ஒரு அழியாத யோகி மற்றும் குருவாக கருதப்படுகிறார். இமயமலை தொடரில் வாழ்பவராகவும் பல நூற்றாண்டுகளாக இருந்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. குருமார்கள். சிறுவயதிலேயே உலக இன்பங்களை துறந்த இவர் பல புனித இடங்களுக்குச் சென்று பதினைந்து வயதில் இலங்கையில் உள்ள கதிர்காமம் என்னும் திருத்தலத்தில் வசித்து வந்த போக நாதர் என்ற சித்தரை சந்தித்து அவரது சீடரானார். அதன் பிறகு அவர் அகத்தியர் முனிவரிடம் இருந்தும் யோக முறைகளை கற்றதாக கூறப்படுகிறது. கிரியா யோகம். இவரே கிரியா யோகம் என்னும் சக்தி வாய்ந்த யோக முறையை உலகிற்கு அளித்தவர். இது மிக உயர்ந்த தியான முறைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சீடர்கள். கி பி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்றாம் ஆண்டு வாக்கில் இவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீடரான Lahiri Mahasaya என்பவருக்கு கிரியா யோகத்தை போதித்தார். Lahiri Mahasaya மூலமாகவே இந்த யோக முறை பரவியது. வெளிப்பாடுகள். பாபாஜி அவர்கள் Lahiri Mahasaya, ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி மற்றும் பரமஹம்ச யோகானந்தர் போன்ற சீடர்களுக்கு அவர் அவ்வப்போது காட்சி அளித்துள்ளார். பரமஹம்ச யோகானந்தர் எழுதிய ஒரு யோகியின் சுயசரிதை ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி என்ற புத்தகத்தின் மூலமாகவே பாபாஜியின் வரலாறு உலக அளவில் அதிகம் அறியப்பட்டது. பெயர்கள். மகா அவதார் பாபாஜி என்ற பெயர் லாஹிரி மகாசயாவால் சூட்டப்பட்டது. மகாவதாரம் என்றால் மாபெரும் தெய்வீக அவதாரம் என்றும், பாபாஜி என்றால் மதிப்புக்குரிய தந்தை என்றும் பொருள்படும். இவருக்கு மகாமுனி பாபாஜி மகாராஜ், திரயம்பக் பாபா, சிவபாபா போன்ற பிற பெயர்களும் உண்டு. பல அறிஞர்கள் மற்றும் பக்தர்கள் இவர் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இமயமலையில் நித்திய இளமையுடன் வாழ்ந்து வருவதாக நம்புகின்றனர்.
சரி, வாருங்கள், நாம் இனி தொடர்ந்து இவரது வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்ப்போம். தெய்வீக ஈடுபாடு. சிறு வயதிலேயே இவர் ஒரு அசாதாரணமான குழந்தையாக இருந்தார். இவருடைய தந்தை ஒரு கோவில் பூசாரியாக இருந்தார். அதன் காரணமாக நாகராஜுக்கு இயற்கையாகவே ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருந்தது. இவர் முற்பிறவியிலேயே குண்டலினி யோகத்தில் தேர்ச்சி பெற்றவராக இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. யோகியாக மாறிய ஆரம்ப நிகழ்வுகள். ஏறக்குறைய ஐந்து வயதில் நாகராஜ் கடத்தப்பட்டு கொல்கத்தாவில் உள்ள ஒரு கடைக்காரருக்கு அடிமையாக விற்கப்பட்டதாக ஒரு குறிப்பு கூறுகிறது. ஆனால் அந்த உரிமையாளர் கருணையுடன் இவரை விடுவித்து விரும்பிய இடத்திற்கு செல்ல அனுமதித்தார். விடுதலைக்குப் பிறகு நாகராஜ் பதினைந்து வயதில் நாடோடிச் சாதுக்கள் துறவிகள் குழுவில் சேர்ந்தார். இந்த குழுவினர் இறைவனின் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருந்தனர். அவர்களுடன் இணைந்து இந்து மதத்தின் புனித நூல்களான வேதங்கள், உபநிடதங்கள் மற்றும் புராணங்களை ஆழமாக படித்தார். சந்நியாசிகளுடன் தெற்கு கடற்கரைக்கு தனுஷ்கோடி பயணித்து அங்கிருந்து படகில் இலங்கை சென்று கதிர்காமம் என்ற புனித தலத்தை அடைந்தார். கதிர்காமத்தில் மகாசித்தர் போகநாதரை சந்தித்து அவருடைய சீடரானார். போகநாதரின் வழிகாட்டுதலின் கீழ் நாகராஜ் தீவிரமான சாதனைகளை, யோக பயிற்சிகளை மேற்கொண்டாள். அதன் பின்னர் நாகராஜ் பொதிகை மலையில் அகத்திய முனிவரை எண்ணி கடும் தவம் இயற்றினார். அகத்தியர் அவருக்கு காட்சி அளித்து கிரியா குண்டலினி பிராணாயாமம் அல்லது வாசி யோகம் பற்றிய ரகசிய யோக நுட்பங்களை போதித்தார். அகத்தியர் மற்றும் போகநாதரின் வழிகாட்டுதலுடன் பத்ரிநாத் இமயமலை பகுதியில் பதினெட்டு மாதங்கள் தொடர்ந்து யோக பயிற்சிகளை செய்து இறுதியாக சுய உணர்தல் செல்ஃப் ரியலைசேஷன் நிலையை அடைந்தார். அதன் மூலம் அவர் ஒரு மகாவதாரம் ஆக மாறினார். அதாவது முதுமை, நோய் மற்றும் மரணம் ஆகியவற்றில் இருந்து விடுபட்ட அழியாத நித்திய இளமையுடன் கூடிய உடலை பெற்றார். இவ்வாறு நாகராஜ் என்ற சிறுவன் தனது தீவிரமான ஆன்மீக தேடல்கள் மற்றும் குருமார்களின் அருளால் மனித வரம்புகளை கடந்த மகா அவதார் பாபாஜியாக உருவெடுத்தார். சரி, இனி தொடர்ந்து கிரியா யோகம் பற்றி பார்ப்போம். கிரியா யோகம் என்பது ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் அறிவியல் பூர்வமான தியான முறையாகும். இது பண்டைய இந்திய ஞானிகளால் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது. குறிப்பாக மகா அவதார் பாபாஜியால் அவரது சீடர் Lahiri Mahasaya வழியாக உலகிற்கு வழங்கப்பட்டது. கிரியா யோகம் என்றால் என்ன? இதன் அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில் கிரியா என்றால் செயல் அல்லது ஒரு குறிப்பிட்ட நுட்பம் என்று பொருள். யோகம் என்றால் இணைதல் அல்லது ஒன்றிணைதல், ஆன்மா இறைவனுடன் இணைதல்.
எனவே கிரியா யோகம் என்பது ஆன்மீக முன்னேற்றத்தை விரைவுபடுத்தும் ஒரு குறிப்பிட்ட உள்நிலைச் செயல்பாடு அல்லது நுட்பம் ஆகும். நோக்கம். இந்த யோக பயிற்சியின் முக்கிய நோக்கம் உடல், மனம், உணர்ச்சிகள் மற்றும் ஆன்மா ஆகியவற்றை ஒன்றிணைத்து ஆழ்ந்த அமைதி, தெளிவு மற்றும் இறையுணர்தலை காட் ரியலைசேஷன் அடைவது. மூலக்கூறுகள். இது பல நிலைகளில் உள்ள பிராணாயாமம், மூச்சு மற்றும் உயிர்ச்சக்தியை கட்டுப்படுத்துதல், மந்திரம் மற்றும் முத்திரைகள் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த அமைப்பாகும். கிரியா யோகத்தின் மையக் கருத்துக்கள். பிராணாயாமம், உயிர்ச்சக்தி கட்டுப்பாடு. கிரியா யோகத்தின் இதயம் என்பது பிராணாயாமமே ஆகும். இந்த நுட்பம் முதுகுத்தண்டு மற்றும் மூளையில் உள்ள நுட்பமான உயிர்ச்சக்தியின் பிராணன் ஓட்டத்தை வலுப்படுத்துகிறது. குறிப்பிட்ட சுவாச முறைகள் மூலம் முதுகெலும்பில் உள்ள ஆறு சக்கரங்கள், ஆற்றல் மையங்கள் வழியாக உயிர்ச்சக்தியை மேலும் கீழும் சுழலச் செய்கிறது. யோகானந்தரின் கூற்றுப்படி அரை நிமிடம் செய்யப்படும் ஒரு கிரியா பயிற்சி ஒரு வருட இயல்பான ஆன்மீக வளர்ச்சிக்குச் சமம். இது மனிதனின் பரிணாம வளர்ச்சியை மிக வேகமாக முடுக்கிவிட உதவுகிறது. இரத்தம் மற்றும் நரம்பு மண்டல சுத்திகரிப்பு. கிரியா யோக பயிற்சி இரத்தத்தில் உள்ள கார்பனை நீக்கி ஆக்சிஜனை நிரப்புகிறது. இந்த அதிகப்படியான ஆக்சிஜன் உயிர் மின்னோட்டமாக மாற்றப்பட்டு மூளை மற்றும் முதுகெலும்பு மையங்களுக்கு புத்துயிர் அளிக்கிறது. இது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மனதை அமைதியான உள்நோக்கிய நிலைக்கு கொண்டு செல்ல உதவுகிறது. சமநிலை. இது உடல், மனம் மற்றும் ஆன்ம நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி உடலின் செயல்திறன் மற்றும் செயலற்ற தன்மையை சமன் செய்து முழுமையான மன அமைதியை தருகிறது. கிரியா யோகத்தின் நன்மைகள். உடல் ஆரோக்கியம் மற்றும் உயிர்ச்சக்தி மேம்படுகிறது. மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தில் இருந்து விடுதலை. அதிகரித்த கவனம், தெளிவு மற்றும் உள் அமைதி. உள்ளுணர்வு மற்றும் குணப்படுத்தும் ஆற்றல் வலுப்பெறுகிறது. இறுதியில் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை அளித்து ஆன்மாவை உயர்ந்த இறை உணர்தலுடன் இணைக்கிறது. கிரியா யோக பயிற்சி பொதுவாக ஒரு தகுதியான குருவின் ஆன்மீக வழிகாட்டி மூலம் தீட்சை அனிஷியேஷன் பெற்ற பின்னரே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மகா அவதார் Babaji குறித்து அவர் நிகழ்த்தியதாக கூறப்படும் பல அதிசயங்கள், மராக்கல்ஸ் மற்றும் அற்புதமான நிகழ்வுகள் பரவலாக பேசப்படுகின்றன. இதை பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம். இவை பெரும்பாலும் யோகிகளின் வாழ்க்கை மற்றும் பக்தர்களின் அனுபவங்கள் மூலம் அறியப்படுகின்றது. Babaji நிகழ்த்தியதாக கூறப்படும் சில முக்கிய அதிசயங்கள். சிரஞ்சீவித்தன்மை, இமார்டல் பிரசன்ஸ். Mahavatar Babaji ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இமயமலையில் வாழ்ந்து வருவதாகவும் அவர் ஒருபோதும் சரீரத்தை விட்டு நீங்குவதில்லை என்றும் நம்பப்படுகிறது. அவர் எப்போதும் இருபத்தைந்து வயதுடையவராகவே காணப்படுவார் என்றும் யோக சக்தி மூலம் தனது சரீரத்தை தக்கவைத்துக் கொள்கிறார் என்றும் கூறப்படுகிறது.
உடலை மாற்றும் சக்தி. Babaji தனது உடலை உருவமற்ற ஒளியாக மாற்றவும் மீண்டும் மனித உருவத்தில் தோன்றவும் கூடிய சக்தி படைத்தவர் என்று யோகானந்தரின் ஒரு யோகியின் சுயசரிதை ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி போன்ற நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் ஒரே நேரத்தில் தோன்றுதல் appearing in multiple places at once. ஒரே நேரத்தில் பல சீடர்களுக்கு அவர் தரிசனம் அளிப்பதாகவும் தனது இருப்பிடத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள பக்தர்களின் வேண்டுதலுக்காக தோன்றி அருள் புரிவதாகவும் பல கதைகள் உள்ளன. நோய்களை குணப்படுத்துதல் மற்றும் இறந்தவர்களை உயிர்ப்பித்தல். பக்தர்கள் மற்றும் சீடர்களின் கடுமையான நோய்களை குணப்படுத்தியதாகவும் சில சமயங்களில் இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பித்ததாகவும் சில நிகழ்வுகள் பதிவாகியுள்ளன. மறைவான அறிவை வெளிப்படுத்துதல் Revealing Hidden Knowledge. Babaji தற்காலத்தில் Kriya Yoga என்ற புனிதமான யோக விஞ்ஞானத்தை மீண்டும் உலகிற்கு வழங்கியவராக கருதப்படுகிறார். Lahiri Mahasaya மற்றும் யுக்தேஸ்வர் கிரி போன்ற சீடர்களுக்கு அவர் தீட்சை அளித்து இந்த அறிவை வழங்கினார். எண்ணங்களுக்கு பதிலளித்தல். பக்தர்களின் மனதில் உள்ள கேள்விகள் அல்லது பிரச்சனைகள் குறித்து அவர்கள் வாய் திறந்து கேட்காமலேயே Babaji பதில் அளிப்பதாகவும் தீர்வுகளை வழங்குவதாகவும் நம்பப்படுகிறது. தாமரை தடாகம் போன்றவற்றை உருவாக்குதல். இமயமலையில் உள்ள தனது சீடர்களுக்காக திடீரென ஒரு தாமரை தடாகத்தை உருவாக்கியது போன்ற கண்கவர் அற்புதங்களை அவர் நிகழ்த்தினார் என்றும் சில குறிப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஆன்மீக நூல்கள் மற்றும் சீடர்களின் ஆழமான பக்தி அனுபவங்கள் மூலமாகவே அறியப்படுகின்றன. Babaji தனது அற்புதங்களின் மூலம் உலக நலனுக்காகவும் மக்களுக்கு ஆன்மீக வழியை காட்டுவதற்காகவும் மட்டுமே செயல்படுகிறார் என்று அவரது பக்தர்கள் நம்புகிறார்கள். இவையெல்லாம் பலரது அனுபவபூர்வமான உண்மை. நீங்களும் அவரை உண்மையான பக்தியுடன் வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் அருள் ஒரு அதிசயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அவரை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரே உங்களை நாடி வருவார். மறக்காமல் இந்த காணொளியை லைக் செய்துவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். ஓம் kiriya Babaji நம ஓம்.